ஒருத்தர் வந்து பணம் சம்பாதிக்கிறாரு, ம் அது நல்ல வழியில் வந்ததா கெட்ட வழியில் வந்ததான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
ம்
சரி, நீங்கள் கேட்பீங்க, கண்டுபிடிச்சி என்னப்பா ஆக போகுது, ஆபத்து இருக்குதுன்னு கேட்பீங்க. ஆ? அந்த பணம் நல்ல இடங்களுக்கு அந்த பணம் கை மாறும்போது இந்த கேள்வி கேட்கிறது நியாயமா இல்லை நியாயம் இல்லையா?
இல்லை, த தப்பான வழியில் சம்பாதிச்ச பணத்தை நல்ல வழியில் செலவு பண்ணலாமான்னு கேட்குறீங்க.
ம் எஸ்.
இவ்வளோதான் கேள்வி. ஓகேவா? தப்பான சம்பாதிக்கிறது தப்பான வழி. ஒருத்தங்கிட்ட இருந்து அடித்து இன்னொருத்தவங்க கொடுக்குறது என்ன ஹீரோயிசமா அது?
இல்லைண்ணா, அது கேட்கலண்ணா. ஒருத்தர் பணம் சம்பாதிக்கிறாரு, அவர் நல்ல வழியில் வந்தா கெட்ட வழியில் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அந்த பணம்?
அதுதான் சாமி. அது வந்து அது என்ன, ஒரு ஒரு தொழில் பண்ணுறாரு, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாருன்னா அதில் ஒரு ஒரு நேர்மை இருக்கு இல்லையா? அது தெரியாதா அது?
இது தொழிலா நேர்மனா?
ஆ
நான் சொல்கிறது வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது, தப்பான விஷயம்
அதுதான் அது நே அதை தாண்டி நீங்கள் தப்பான வழியில் அந்த பணம் சம்பாதிச்சாலே தவறான வழி பாதை தான், தவறான வழி தான் அது.
வழியில் பாதை தான். அந்த பணம் அந்த பணம் சம்பாரிச்சு நம்மளுக்கு என்ன இருக்க போகுது, அதனால என்ன கிடைக்க போகுது அப்படின்னு, அதாவது அது தெரிஞ்சுக்கின்னு என்ன பண்ண போறோன்னு கேட்குறீங்க, கேட்பீங்க. அந்த பணம் வந்துட்டு ஒரு நல்ல இடத்துக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துக்கு வந்தது வருதுன்னா அந்த கேள்வி கேட்கறது வந்துட்டு நியாயம் தானே? நியாயமா இல்லை அநியாயம்?
அதுதான் சாமி. இப்போ அந்த பணம் அவர் நல்ல வழியில சம்பாதிக்கல, தப்பான வழியில தான் சம்பாதிச்சிருக்காரு.
ம் எஸ், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன இவ்வளோதான் விஷயமே அதில்.
அந்த மாதிரி பணம் இங்கே வந்தால்
அந்த மாதிரி பணங்கள் இது போன்ற ஆசிரமங்களுக்கு இல்லை இது போன்ற நல்ல காரியங்களுக்கு, தர்ம காரியங்களுக்கு பயன்படுத்துறதுல தவறு தவறு இல்லை, தவறு இல்லை தானே.
ஆ ஆ ஆ
இதில் என்ன தப்பு இருக்குது? அவர் வந்து தவறை உணர்ந்துட்டாரு.
ஆ
நம்ம தப்பான வழியில் சம்பாதிச்சிட்டோம், தப்பான வழியில் சம்பாதிச்சிட்டதுக்கப்புறம் அந்த தவறை அவர் உணர்ந்து, சரி வேண்டாம் இந்த பணம் நமக்கு வேண்டாம் அப்படின்றதுக்காக அந்த யார்கிட்ட இருந்தெல்லாம் அந்த பணத்தை அவர் வந்து திருடினாரோ அவங்கெல்லாம் இல்லை, அவங்கெல்லாம் இல்லை, அவங்களாம் எங்கேயோ போயிட்டாங்க, இல்லை செத்து போயிட்டாங்க, ஏதோ ஒன்று ஆயிட்டாங்க.
ம் ம்
ஏன்னா ஒரு ஆள்கிட்ட இருந்து அந்த பணத்தை அவர் சம்பாதிக்கல, பல பேர்கிட்ட இருந்து ஏமாற்றி அந்த பணத்தை சம்பாதிச்சிருக்காரு. இப்போ அவர் அதை உணர்ந்துட்டார். அவர் உணர்ந்ததுக்கு அப்புறம் இனிமேல் நான் இந்த தவறை செய்ய மாட்டேன், தவறு நான் பண்ணது மகா பாவத்தை பண்ணிட்டேன் அப்படின்ட்டு அந்த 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 பணத்தை வந்து இது போன்ற ஆசிரமங்களுக்கு கொடுக்குறதோ இல்லை நல்ல காரியங்களுக்கு செலவு பண்ணுறதோ தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் திருந்தாமல்
திருந்தாமல் பெருமைக்காக கொடுக்குறாரு.
திருப்பி திருப்பி அதே செயலில் ஈடுபட்டு கொண்டு இது போன்ற நல்ல காரியங்கள் செய்வது ஏற்புடையதாக இருக்காது.
ஆ நல்ல காரியங்களை ஏன் செய்யறாருன்னா நம்ம நாலு பேர் பார்க்கணும், நம்மளை பெருமையா நினைக்கணும்.
ஏன்னா அது வந்து அது அது வந்து தற்பெருமைக்காக ஆயிடுது. அது தற்பெருமைக்காக ஆயிடுது.
ஆ
இங்கே இங்கே வந்து திருந்தி மனம் திருந்தி வர்றதுன்றது ஒரு நிலை. அது அது நல்ல நிலை அது. ஏன்னா அநியாயமாக சம்பாதிச்ச பணம் நமக்கு என்னத்துக்கு, இது மாதிரி நல்ல காரியங்களுக்கு கொடுத்து நம்ம வந்து இதை செலவு பண்ணிடலாம், இது வேண்டாம் நமக்கு இந்த பணம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறது ஒரு நல்ல நிலை. அது மனம் திருந்திய நிலை. ஆனால் நான் அதையே செஞ்சுக்கிட்டு இருப்பேன், இப்படியும் செய்வேன் அப்படியும் செய்வேன். என்ன கண்ணதாசன் பாடியிருப்பார்ல, அதையும் பாடி வச்சுட்டு தான் போயிருக்காரு அவர்.
ஆ ஆ ஆ
என்ன பாட்டது?
அதாவது வந்து தப்பாக சம்பாதிச்ச பணத்தை செலவு பண்ணுறவன் கிறுக்கன்னு இருப்பார், பைத்தியக்காரன். அளவுக்கு மேலே பணம் பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும்.
ஒன்றாகும்,
வரவுக்கு மேலே செலவு செய்தால் அவனும் குருடனும் ஒன்றாகும்.
குருடனும் ஒன்றாகும்.
கையில் இருக்கும் காசை எடுத்து
தர்மத்துக்கு கொடுக்கணும்.
தர்மக்கு தர்மத்துக்கு செய்தால் கர்மமடா அப்படின்னு இருப்பார்.
கர்மமாடா, ஆ
அந்த மாதிரிலாம் வந்து நிறையா சொல்லியிருக்காரு அவரும்.
தர்மமாடா, ஆ
ஆமாம் ஆமாம். அப்போ இது போ இது மாதிரி இன்னொருத்தண்ட அடித்து இன்னொரு இடத்துல போய் கொடுக்குறதெல்லாம் வந்து அது தர்மம் ஆகாது. அது தற்பெருமை தான் அது வழிவகுக்கும். அது நானும் நல்லவன், நம்ம வடிவேலு சொல்லுவார்ல, நானும் ரவுடி தாண்டா நானும் ரவுடி தாண்டான்னு. அது மாதிரி நானும் நல்லவன்டா நானும் நல்லவன்டான்னு காட்டிக்கிறதுக்கு அது அநியாயமாக சம்பாதிச்சு நல்ல காரியங்கள் அப்படி தான் நிறைய நடக்குது இங்கே. அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது நடக்காமல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நடந்துதான் இருக்கு.
அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி செய்கிறாங்க அவங்க. ஆனால் அதில் பெரிய புண்ணியமெல்லாம் ஒன்றும் சேராது. அதில் புண்ணியம் எப்போ சேருதுன்னா மனம் திருந்தினால் மட்டும்தான். மனம் சரணம் அடை சரணம் அடைந்தால் மட்டும்தான் புண்ணியம் சேரும். புண்ணிய புண்ணியம் எப்போ சேரும்னா மனம் சரணம் அடையணும். மரணம் மனம் சரணாகதி அடையணும். ஒன்றுமே இல்லை எனக்கு, எல்லாமே இனிமேல் கடவுள் தான் ஆயிரணும். அதுக்கப்புறம் அவர் நல்லா சம்பாதிச்சாரோ தப்பாக சம்பாதிச்சாரோ அந்த பணத்தெல்லாம் கொடுத்துடணும். தவறான வழியில் வழியில் வழி வழியில் வந்த பணமாக தான் கொடுத்துட்டா அவருக்கு பாவங்கள் குறைய குறைஞ்சிரும், பாவங்கள் வராது. அது அது கொடுத்ததால பாவம் தீர்றதில்லை, அவர் மனம் திருந்துறாரு பாருங்க அங்கே, அதுதான் முக்கியம்.
ஆ அதுதான் முக்கியம்.
அவர் கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, இனிமேல் நான் இதை செய்ய மாட்டேன்னு நினச்சா கூட அது அதுவே பெரிய புண்ணியம், இந்த புண்ணியம் தான் அது. அவர் கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, இனிமேல் நான் இதை செய்ய மாட்டேன், இது எனக்கு வேண்டாம், இனிமேல் இந்த மாதிரி பணத்தை நான் சம்பாதிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் நினச்சிட்டாரு. அந்த அந்த வழியில் அவர் போயிட்டாருனால அதுவே பெரிய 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 புண்ணியம் தான்.
உலகத்தின் முடிவில், உலகம் அழிய போகுதுன்னு நினச்சிக்கோங்க. அந்த முடிவில் ஒருத்தர் வருவார், அவர் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாரு. யார் யார் என்னென்ன பண்ணாங்களோ அதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு நேரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, அவர் பேர் என்ன?
<laughs> என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒருதலை பட்சமாக இதை நான் பேசுகிறேன்.
எல்லாருமே சொல்கிறாங்க. அவர் யார்? அவர் தான் கடவுளா?
நான் இல்லை நான் இது ஒருதலை பட்சமாகவே பேசுகிறேன் நான். ஏன்னா இதில் நான் எனக்கு நடுநிலை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நம்மளுடைய கடைசியாக வந்த ஞானி உலகத்துக்கே ஒரு ஞானி வந்துட்டார், கல்கி அவதாரம் எடுத்து வந்துட்டு பொடிஞ்சு போச்சு. அது அது யாருன்னா அது வள்ளலார் தான். அது வள்ளலார் திருப்பியும் வருவார், திருப்பியும் வருவார். வந்து இந்த உலகத்தை வந்து மாத்துறாரு. உலகமே ஒரே மதத்துக்கு கீழே வரும். அவங்க பூரா அந்த வடலூரில் போய் சுற்றிட்டு இருப்பாங்க. வெள்ளைக்காரங்க பூரா வடலூருக்கு வருவாங்க, அரபு தேசத்துலேருந்து வருவாங்க, ஐரோப்பா தேசத்துலேருந்து வருவாங்க. உலகமயமாக்கலா உலகமயமான ஒரு மதமாக வள்ளலார் மதம் மாறும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
இப்பயே வராங்கன்னு.
இது வந்து ஒரு தலை ஒரு தலையான ஒரு பேச்சு தான் இது.
ஆ
அது என்னுடைய நம்பிக்கை இது இப்படிதான். ஏன்னா ஏன் அப்படின்னா ஒரே ஒரு முறை தான் நான் வடலூருக்கு போயிருக்கிறேன். நான் அந்த அங்கே இரு அவர் பண்ணி வச்சிருக்க அந்த வேலை அதெல்லாம் பார்த்துட்டு வியந்து போயிட்டேன் நான்.
ஆமாம். ம்
ஏன்டா அந்த ஆள் இப்படி பண்ணி வச்சிருக்காரு, இவ்வளோ பெரிய இடத்த வாங்கி போட்டிருக்காரு அப்படின்னு அந்த கேள்வி எனக்குள்ளே வந்து குடஞ்சி எடுத்துடுச்சு.
ம்
ஏதோ ஏதோ ஒரு ஐடியா பண்ணியிருக்காரு இவர், ஏதோ பண்ணியிருக்காரு.
ஏதோ பண்ணியிருக்காரு பண்ணியிருக்காரு.
சும்மா இவருக்கு ஞானிக்கு எதுக்கு இவ்வளோ இடம்?
எவ்வளோ பெரிய இடம் இருக்கு?
அங்கேருந்து பார்த்தா அந்த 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 ஆசிரமே தவுளுண்டா தெரியுது, அவ்வளோ இடம் பறந்து விரிந்த ஒரு ஒரு வெற்றிடம் அது, பறந்து விரிந்த ஒரு வெற்றிடம் அது.
நூற்றி நூறு ஏக்கருக்கு மேலே.
ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இறைவன் வந்து அந்த வெற்றிடத்துல தான் இருக்கிறான், அதை உணர்த்துறதுக்காக அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அது கரெக்டு தான் அது. ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் எதுக்கு ஏன் அவ்வளோ பெரிய இடம்? நான் கேள்வி கேட்க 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 எனக்கு உள்ள அந்த பதில் வருது. டேய் என்ன விளையாட்டு நினச்சிக்கிட்டியா, எல்லாம் பாருங்க சுத்துறது பா மக்கள்லாம் வருவான்டாங்க, கோடிக்கணக்கெல்லாம் வருவான்.
ம்
அப்போ வந்தால் பத்தாதுடா அந்த இடம், அந்த வந்து இந்த இடம் பத்தாது அப்படிங்கிறதுக்காக வாங்கி போட்டு வச்சிருக்கேன்டா அதை பின்னாடி வர்ற பிள்ளைங்களுக்குலாம் பிள்ளைகளுக்காக அப்படின்னு.
அந்த இடம் பத்தாது. ஆ ம்
அப்போ வந்து அப்போ தான் எனக்கு தோ எனக்கு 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 வந்து அதை அது வந்து தெரிந்தது எனக்கு.
ஆ
இவர் வந்து சாதாரண வந்து மகான் கிடையாது, வள்ளலார் வந்து சாதாரண மகான் கிடையாது.
ஆ ஆ
இவர் அவர் வந்து எதிர்கால திட்டத்தோட தான் அவர் வந்துட்டு போயிருக்காரு இங்க அப்படின்றது எனக்கு புரிஞ்சது.
ஆ
ஆனால் அவர் வருவார், திருப்பியும் வள்ளலார் வருவார்.
ஆ
வள்ளலார் வேற ஒரு பேரில் வருவார். அவர் வெள்ளைக்காரனா கூட இருக்கலாம், அவர் அவர் வெள்ளைக்காரனா கூட இருக்கலாம், வேறு வேறு தேசத்தை தே சேர்ந்தவராகவும் இருக்கலாம். ஆனால் அவர் வந்து அவர் இவருடைய புகழை பரப்பி பெரிய அளவில் உலக புகழ் அடைகிற அளவுக்கு போவார். ஆனால் அதுக்கு அதுக்கெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு நமக்கு ஆயுசு பத்தாது, நம்ம இருக்க மாட்டோம் நம்ம அப்போல்லாம். இது இன்னும் ஒரு நூறு வருஷமோ இரநூறு வருஷமோ ஆகும். அது இப்போ நடக்காது. அது இப்போ நடக்கிற வேலை இல்லை சாமி. இயேசு வந்து நீங்கள் அவர் மரித்ததுக்கு பின்னால் நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் அவர் அந்த பைபிள் எழுதப்பட்டது. அதுக்கப்புறம் தான் அவர் புகழ் பரவ பரப்பப்பட்டது. அவர் மட்டும் இல்லை, நம்ம நாட்டிலே எவ்வளவோ ஞானிகள் பல நூற்றாண்டுகளுக்கு பிறம் பிறகு தான் அவங்க புகழே அடைஞ்சாங்க. இப்போ நம்ம ராகவேந்திரெல்லாம் இப்போ தான் புகழ் அடைஞ்சார். அவர் வந்து இஸ்லாமியர் காலத்து ஆள். அவர் இஸ்லாமிய படையெடுப்பு இருக்கு இல்லையா, அப்போ அந்த காலத்து ஆள் அவர்.
ஒரு எழுநூறு
அவர் கதையில் இஸ்லாமியர்கள் பிரச்சனைலாம் வருது, அதில் தலையீட்டுலாம் வருது அதில்.
வராங்க வராங்க.
அந்த காலத்து ஆள் அவர். அவர் மத்தியா மத்துவாச்சாரியாவுடைய அந்த அந்த மரபில் வந்த சீடர் அவர். அப்படி அவர் அந்த காலத்தில் ஒரு சமாதி அடைஞ்சவர். இப்போ தான் அவர் பிரபலியமானார்.
ம்
அதே மாதிரி சாய்பாபா ஒரு நூறு வருஷத்துக்கு அப்புறம் பிரபலியமானார். இப்போ பயங்கர பிரபலியமாயிட்டார் இந்தியா முழுக்க. தமிழ்நாட்டில் சொல்லவே தேவையில்லை, முக்கு மு முக்கு முடக்கெல்லாம் இருக்கிறாரு சாய்பாபா இப்போ.
சொல்லவே தேவை.
அப்போ ஞானிகள் வந்து உடனே பிரபலியமாக மாட்டாங்க, அதுக்கு கொஞ்சம் காலம் பிடிக்கும். அது இது போன்ற மிகப்பெரிய ஞானிகள் எல்லாம் வந்து உடனே புகழ் பெற மாட்டாங்க.
அதாவது ஊறி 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 வரணும். அது உணர்வுல ஊறணும்.
ஆ
அது அவங்கள பற்றின விஷயங்கள் உணர்வுல ஊறி வெளிப்படணும். வள்ளலார் அளவுக்கு வந்து அதுக்கப்புறம் எந்த ஞானியும் வரல, வர்றதுக்கு வாய்ப்பும் கிடையாது. திருப்பி அவரே வந்தால் தான் உண்டு.
நம்ம ஐயாவுக்கு அந்த
இல்லை, ஐயா வந்து ஐயாவே சொல்லிட்டாரு.
அந்த வாய்ப்பு.
ஐயா ஐயாவே ஐயா வந்து எப்படின்னா அவங்க லெவல் வேற, நம்ம லெவல் வேறன்னு சொல்லிட்டாரு. அவங்க வந்து உடல் இல்லாமல் போனாங்க, உடலோட போனவங்க அவங்க. அதுக்கு பின்னாடி வந்த எல்லா ஞானிகளுக்குமே உடல் இங்கேயே விழுந்துருச்சு. உடலோட போன ஞானிகள் யாருமே கிடையாது.
ம்
அவர் ஒருத்தர் தான் உடலோட போனார். அதுக்கு முன்னாடி பட்டினத்தார் போனார், அதுக்கு அது அதுக்கு முன்னாடி ப இவர் போனார், பத்திரகிரியார் போனார். அதுக்கு முன்னாடி வந்து சித்தர்கள் எல்லாருமே அப்படி தான் போனாங்க. அது ஒரு முறை. அது அது மணி மந்திரம் மௌசங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஒரு முறை அது. அந்த முறையை கையாண்டு அவங்க அந்த மாதிரி உடலோட போனவங்க. அவங்க அந்த மாதிரி போன ஒரு வள்ளலார். அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அது மாதிரிலாம் வந்து நீங்கள் உங்களை இப்போ சொல்கிறோமே மணி மந்திரம்னு சொல்கிறோமே, உங்களுக்குள்ள ஓசையை எழுப்புறதே சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க அந்த லெவலுக்கு ஓசையை எழுப்பி அதுக்கப்புறம் பல பல விஷயங்களை தாண்டி தாண்டியவங்க அவங்கெல்லாம் வந்து.
ம்
இதுக்கும் சின்ன வயசு தான், ரொம்ப வயசு கூட இல்லை அவருக்கு, ஐம்பத்தி ரெண்டு வயசு தான் அவருக்கு. இந்த ஐம்பத்தி ரெண்டு வயசுல இவ்வளோ பெரிய விஷயங்களை சாதிச்சுட்டு போயிருக்காரு. ஒரு மிக பிரமிப்பான ஒரு ஞானி அவர் வள்ளலார். ஆமாம், பிரமிப்பான ஞானி. அதனால் அவர் தான் வருவாருன்றது என்னுடைய நம்பிக்கை. மற்றவங்க நம்பிக்கை எப்படின்னா இருக்கலாம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னுடைய நம்பிக்கை இதுதான். சொல்லுங்கள் சார்.
சாப்பிடலாம்.